ஒரு தலைவருடைய வலிமை அவர் சாதாரண நாட்களில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதில் இல்லை. மாறாக சவால்கள் வந்த நேரத்தில் அவர் எப்படி எழுகிறார் என்பதில்தான். அண்ணன் எடப்பாடி அவர்களே, தாங்கள் வந்த பாதை மலர் தூவப்பட்ட பாதை அல்ல, முள் சூடிய பாதை. அரசியல் சூழ்ச்சிகள், துரோகங்கள், அடுக்கடுக்கான தாக்குதல்கள் இவைகளெல்லாம் உங்களை பின்னுக்கு தள்ளவில்லை, அவைகள் அடுத்தடுத்து உங்களை முன்னுக்கு தள்ளின. ஒரு கட்டத்தில் அதிமுக இப்போ முடிந்துவிடும், அப்போ முடிந்துவிடும், பிளவுபடும், முடிந்தது என எதிரிகள் மேடை போட்டு பேசிய காலங்கள் உண்டு. ஆனால் இன்று மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு பெருகி வரும் மக்கள் செல்வாக்கால் எடப்பாடியாரை சமாளிக்க முடியவில்லை. எடப்பாடியாரை சமாளிக்க முடியவில்லை என்ன எதிரிகள் மட்டுமல்ல, துரோகிகளும் நடுக்கம் கொண்டிருக்கின்றார்கள். கஷ்டத்தை சக்தியாக மாற்றுவதும் சவால்களை வெற்றியாக மாற்றுவதும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய இயல்பான அடையாளம். மாண்புமிகு அண்ணன் அவர்களே, இந்த இயக்கம் உங்களை நம்பியிருக்கிறது. உங்களுக்கு பின்னால் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள். தமிழகத்தில் இன்று எல்லா மனங்களிலும், ஒவ்வொரு இல்லங்களிலும், ஒவ்வொரு தெருக்களிலும் மக்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத விடியாத அரசு எப்போது போகும், எப்போது போகும், உண்மையான விடியல் எப்போது கிடைக்கும் என்று. தேர்தல் நேரம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மூச்சும் நமது இயக்கத்தின் வெற்றியாகத்தான். மீண்டும் 2026 மாண்புமிகு எடப்பாடியாருடைய தலைமையிலே நல்லாட்சி அமைப்போம், நல்லாட்சி அமைப்போம் என உறுதியேற்று விடியும் வேலை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது, நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை என்று கூறி மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு எளிய தொண்டனாகிய எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.